ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to கனவு இல்லம் மனை சேனல். நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 3 BHK individual villa தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எங்கே அப்படிங்கிறது தான் எங்கள் முக்கியமான கொஸ்டின். ஏன் அப்படின்னு பார்த்தா, திருச்சியோட ஃபேமஸான கேட்டட் கம்யூனிட்டி, ரொம்ப சேஃப்டியான கேட்டட் கம்யூனிட்டி, திருச்சியில் உள்ள எல்லா விஐபிஸுக்கும் ஒரு பிளாட்ஸ், ஒரு வீடு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் பக்கத்தில் உள்ள மொராய் ஸ்ட்ரீட்டை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். 11th சிக்காலிக்கிட்டு இருக்கோம். அந்த வீட்டோட எலிவேஷனை பாருங்கள். எலிவேஷன் பார்க்குறதுக்கு இப்போ உள்ள ட்ரெண்டில் ஆக்சுவலாக எங்கெங்கெல்லாம் ஸ்பாட் லைட்ஸ் கொடுக்கணுமோ கொடுத்துட்டு, எங்கெங்கெல்லாம் கலர்ஸ் கொடுக்கணுமோ ஒரு பாக்ஸ் டைப்பில் ஒரு 3 BHK விழா நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட டூர் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போகலாம். நம்ம இப்போ விக்கெட் கேட் வழியாக நம்ம இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டு இருக்கோம். இந்த வீட்டோட Car Parking size பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தாராளமாக நீங்கள் வந்து 2 Car Parking வந்து நீங்கள் ஸ்பேஸ் பண்ணலாம். இப்போ சைஸ் சொல்கிறதுக்கு போல் நான் வந்து 2 கார் 3 கார்னு சொல்கிறது ஒரு இமேஜினேஷன்லேயே உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் அந்த இமேஜ் சொல்கிறேன். ஆக்சுவலாக தாராளமாக நீங்கள் எவ்வளோ பெரிய கார் வேணால் நிப்பாட்டலாம். அவ்வளோ பெரிய ஸ்பேசியஸான ஒரு car parking with fully covered car parking. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். 2 கேட்ஸ் கொடுத்துருக்கோம், விக்கெட் கேட்ஸ் கொடுத்துருக்கோம், பார்க்கிங் கேட் கொடுத்துருக்கோம். பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்கும். இந்த எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதோட பேர் வந்து டைல் டோன் சொல்லுவாங்க. அதாவது பார்க்கவே கல் மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து டைலு. அது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கம்ப்ளீட் அந்த எலிவேஷனில் அந்த ஃபுல் அவுட்டர் வால் ஃபுல்லாகவே நம்ம வந்து இதை கொடுத்துருக்குறோம். எம்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரில் கேட் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். சேஃப்டி கேட்டு ஒரு தாராளமான ஒரு நல்ல வெயிட்டில் ஒரு நல்ல சேஃப்டியாக இருக்கும். இந்த வீடோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ டைப்பில் உங்களுக்கு விண்டோ ப்ளஸ் டோரோட கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே டீ குட் தான். ஃப்ரேமாக இருக்கட்டும், இந்த டோராக இருக்கட்டும், கம்ப்ளீட் ஃபஸ்ட் கிளாஸ் டீ குட் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு 2 ஸ்டெப்ஸ் மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டோட ஹால் ஒரு பிரம்மாண்டமான ஹால். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செமி ஃபர்னிஷ்டு ஹோம். ஆக்சுவலாக மேக்ஸிமம் பேசிக் திங்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இந்த வீடு வந்து இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 16 சைஸில் மிகப்பெரிய ஒரு தாராளமான ஒரு ஹால். முக்கியமாக இந்த ஹாலில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டோட fall ceiling green, white and light ப்ளூவில் 3 கலர்ஸை வச்சே வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஃபால் சீலிங்கை இவ்வளோ பிரம்மாண்டமாக காட்ட முடியுமானா காட்ட முடியும். அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இது. அங்கங்கே எங்கே தேவையான இடத்துல வந்து ப்ரொவிஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்து பார்க்குறதுக்கே இந்த வீட்டை ஒரு பிரம்மாண்டமாக காட்டுது இந்த ஃபால் சீலிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹாலோட சைஸ் பார்த்துட்டோம். மேக்ஸிமம் வந்து இந்த ஹால் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட டைனிங் ஏரியா இருக்குது. டைனிங் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான ஒரு சின்ன ஒரு 6 மெம்பர்ஸ் அக்காமடேட் பண்ணுற மாதிரி ஒரு டைனிங் ஏரியா. பக்கத்தில் தான் கிச்சன் இருக்குது. கிச்சன்லேருந்து நம்ம வந்து அந்த எடுக்க திங்ஸ், அந்த குக்கிங் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த வழியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். தாராளமான ஒரு சின்ன ஒரு டைனிங் ஸ்பேஸ் ஏரியா கொடுத்து வாஷ் பேஷன் ஏரியா கொடுத்துருக்குறோம். முக்கியம் சொல்லப்போனால் அந்த வீடு ஃபுல்லாகவே வந்து மஸ்கிட்டோ நெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விண்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் பிராண்ட் UPVC தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் பார்த்துட்டோம். அடுத்து வந்து வீட்டோட கிச்சன்.
சாரி, அதுக்கு முன்னாடி வீடோட டிவி யூனிட் பார்த்துடுவோம். வீடு டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸு கீழே இந்த ஏரியாவை எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியுமோ வேஸ்ட் பண்ணாமல் அந்தளவுக்கு நம்ம பக்காவாக பண்ணி ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி கிரானைட்லேயே, இது வந்து கிரானைட்லேயே வந்து உங்களுக்கு டேபிள் டாப் கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு வந்து ஒரு இன்வெர்டர் ஸ்பேசிங் கொடுத்துருக்குறோம். எல்லாமே தாராளமாக எதையும் எந்த ஸ்பேஸுமே நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளானில் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ அடுத்து பார்த்துட்டு கிச்சன். இந்த வீடோட கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மெம்பர்ஸ் தாராளமாக நின்று குக் பண்ணுற மாதிரி ஒரு தாராளமான ஸ்பேசியஸான கிச்சன். ஒரு Semi modular Kitchen. 3 ஃபீட்டில் சாரி 2.5 ஃபீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் டாப் கிரானைட்டில் வித் பீடிங்கோட கொடுத்துருக்குறோம். பார்க்குறதையும் முடிச்சிருக்கோம். நம்ம இந்த ப்ரொவிஷன் தான் நம்ம டைனிங் ஹாலுக்கு கொடுத்த ப்ரொவிஷன். இங்கேருந்து உங்களுக்கு திங்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கேஸ் கனெக்ஷனுக்கான பைப்பு. கேஸ் சிலிண்டர் எல்லாமே நீங்கள் தாராளமாக எங்கே வேணால் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். சிலிண்டருக்கு வந்து அவுட் சைடில் ஏரியா கொடுத்துருக்குறோம். அங்கேருந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கவர் வேணும். இது வேணால் இங்கே வேணால் நீங்கள் இங்கே ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் சிலிண்டர் பார்த்தீங்கன்னா வீட்டோட அவுட்டில் இருக்கும். பார்க்குறது முக்கியமாக ஒரு சேஃப்டிக்காக கொடுத்துருக்குது. ஸ்பேசிங் பார்த்தீங்க எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அது இல்லாமல் இந்த வீட்டோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு மேலே எல்லாமே விண்டோஸ், கீழே எல்லாமே உங்களுக்கு வுட்டு எல்லாமே வுட்டில் உங்களுக்கு பக்கா பண்ணியிருக்கிறோம். சிங்க் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இந்த சைடும் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் தான் கொடுத்துருக்குறோம். கிச்சன்லேருந்து நம்ம வெளில போனோம் அப்படின்னா இந்த வீட்டோட காமன் டாய்லெட் ஏரியா வரும். அதாவது பேக் டோர்னு சொல்லுவாங்க. காமன் டாய்லெட் இங்கே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். இங்கேயுமே உங்களுக்கு எம்எஸ் கிரேட்டில் உங்களுக்கு சேஃப்டிக்காக பக்காவாக கேட் போட்டு லாக் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வெளிச்சமாகவும் இருக்கும், காத்தோட்டமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். நம்ம இந்த வீட்டில் ஹால் பார்த்துட்டோம், டைனிங் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 14க்கு 14ங்கிற சைஸில் ஒரு தாராளமான மிகப்பெரிய சைஸில் ஒரு வந்து பார்த்துருக்கோம். தாராளமாக ஒரு கிங் சைஸ், குயின் சைஸ் காட்டு போடலாம். அது ப்ரொவிஷன்ஸ் எக்ஸாம்பிள் நாங்கள் ஒரு காட்டை போட்டு வச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஃப்ட்டில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்து, அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு இங்கேயும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறோம். பார்க்குறதுக்கே வீடு நல்லாயிருக்கும். முக்கியமாக எப்போதும் போல் ஒரு வாலில் மட்டும் நம்ம இண்டிவிஜுவலாக தனியாக காமிக்கிற பெயிண்டிங் தான் இந்த வால். க்ரீன் வித் ஒயிட் ஃப்ளாஸில் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்சியேஷன் பண்ணுறதுக்காகவே இதை கொடுத்துருக்கோம். இப்போ உள்ள ட்ரெண்டு எல்லாமே அதான். அதனால பார்க்குறதுக்கு உங்களுக்கு பார்க்கவே பக்காவாக இருக்கும். சொல்ல இது மாஸ்டர் பெட்ரூம்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து அட்டாச் ஹால் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. சேம் தான் 6க்கு 4ங்கிற சைஸில் அட்டாச் ஹால் கொடுத்துருக்கோம். ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் லே பண்ணி வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்து உங்களுக்கு கீசர் பாயிண்ட்டு, ஷவரு, என்ன ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுக்கணுமோ எல்லாமே பக்காவாக கொடுத்து பண்ணியிருக்கிறோம்.
இந்த வீட்டில் நிறையா விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக அது முக்கியம். ஏன்னா இந்த வீட்டோட இருக்கிற கேட்டட் கம்யூனிட்டி ஆக்சுவலாக நான் நிறைய சொல்லிட்டேன். இந்த வீட்டில் பண்ணியிருக்க எல்லா ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்தோன்னே யாருக்கும் இந்த வீட்டை வந்து ஆக்சுவலாக பிடிக்கல, இல்லை இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கலாம கரெக்டாக எப்படி பண்ணிருக்கோமோ அதை பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம போக போகிறோம். அது போகிறதுக்கு முன்ன ஸ்டேர்கேஸில் கொடுத்துருக்க எல்லாமே கிரானைட் ஃப்ளோரிங் தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஹேண்ட் ரெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காத்தோட்டம் வெளிச்சத்துக்காக பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஏறினோடனே ஒரு ஹால், ஒரு சின்ன ஹால், ஒரு கெஸ்ட் சின்ன ஒரு ப்ரைவேட் ஹால்னே சொல்லலாம், அதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எம்எஸ்ல வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். ஏன்னா குழந்தைங்க என்ன எட்டி பார்த்தா கொஞ்சம் இருக்கனால கொஞ்சம் சேஃப்டியாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு 5 ஃபீட்டில் வந்து கிரில் கொடுத்துருக்குறோம். இது ப்ரைவேட் ஹால், நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஹோம் தேட்டர் ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கேமிங் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த வீடு கலர்ஸ் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4 கலர்ஸ் காம்பினேஷனில் ஒரு வீட்டை வந்து ஒரு பெயிண்டிங்லேயே எப்படி கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியுமா, காமிக்க முடியுமா அப்படின்னு காமிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது master bedroom with attached. Size பார்த்தீங்க அப்படின்னா 12க்கு 14ங்கிற சைஸில் ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் இது கொடுத்துருக்குறோம். என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் 6x4 இந்த சைஸில் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வாஷிங் ப்ரொவிஷன், அதே மாதிரி வாஷ் பேஷன் ப்ரொவிஷன்ஸ் தனியாக மிரரோட இங்கே கொடுத்துருக்குறோம். இதில் என்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இல்லைன்னு நீங்கள் பார்க்காதீங்க, அதுக்கான ஸ்பேஸ் இங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கே லாஃப்டாக இருக்கட்டும், இங்கே லாஃப்டாக இருக்கட்டும், ஸ்டோரேஜ் ஸ்பேஸாக இருக்கட்டும், வித் மிரரோட நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த வீட்டுக்கு சாரி இந்த ரூமுக்கு ஒரு இண்டிவிஜுவல் பால்கனி இங்கே கொடுத்துருக்குறோம். இது பார்க்குறதையும் உங்களுக்கு ஸ்பாட் லைட்ஸோட சேம் அதே மாதிரி எம்எஸ் கிரில்ல வந்து உங்களுக்கு சிஎன்சி கட்டிங்கில் எலிவேஷனில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பக்காவாக பார்க்குறது கொடுத்துருக்குறோம். மாஸ்டர் பெட்ரூம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் மொதல் பெட்ரூம் பார்த்துட்டோம். ரெண்டாவது மாஸ்டர் பெட்ரூம், அதாவது மொத்தம் 3 பெட்ரூம் இந்த வீட்டில் 2 பார்த்துட்டோம். ஒன்று GROUND FLOORல இருக்குது, இது 2 ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்டு பெட்ரூம், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள செகண்ட் பெட்ரூம். இதுவுமே ஸ்பேசியஸான ஒரு தான். 12க்கு 13ங்கிற சைஸில் ஒரு தாராளமான ஒரு ஸ்பேசியஸை கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் இதுலேயுமே உங்களுக்கு வால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் வித் ஒயிட்டில் நம்ம கொடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் சில்ட்ரன்ஸ் உமன்ஸுக்கெலாம் வந்து பிங்க் அதை நம்ம மைண்டில் வச்சு கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உடன் அது ஸ்பேஸ் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வீட்டால் கொடுத்துருக்குறோம். இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு 6க்கு 4ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டாய்லெட் பண்ணியிருக்கிறோம். எல்லா ப்ரொவிஷன்ஸ்லையும் கொடுத்துருக்கோம். 7 ஃபீட் டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறோம். கீசர் கொடுத்துருக்குறோம். ஷவர் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம்.
இந்த வீட்டுக்கான டெரஸ் ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹால்லேருந்து ரைட் சைடில் திரும்பவுமே இந்த வீட்டுக்கான டெரஸ் இருக்குது. ஆக்சுவலாக டெரஸ் ஏரியா இருக்குது. நான் அந்த டெரஸை பற்றியே உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து டெரஸ் வந்து பார்த்தாலே உங்களுக்கு டோட்டல் மொரை சிட்டியோட நம்ம ஏரியா ஃபுல்லாகவே தெரியும் உங்களுக்கு. ஸோ ஃபைனலாக நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இதோட லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1700 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் சவுத் ஃபேஸிங்கில் முக்கியமாக திருச்சி மொராய் சிட்டியில் இந்த வீடு இருக்குது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1,30,00,000 ரூபா மட்டுமே. ஸோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். நன்றி, பாய்.